இன்றைக்கி நான் வந்து என்ன வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன்னா, வந்து Swift Dzire T போர்டுங்க. அந்த T போர்டு Swift Dzire வந்து ஒரு வீடியோவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி, சப்போஸ் வந்து T போர்டு Swift Dzire எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற வீலுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வண்டி எப்படி இருக்குது, வெளியில் எப்படி இருக்குது, உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் சின்னதாக ஒரு டிரைவ் போயிட்டு வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா?
இதுதான் வந்து நம்ம டிசையர் டீ போர்டோட ஃப்ரண்ட் லுக்கில், அதாவது முகத்தில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எல்லா வண்டி மாதிரி தான் ஹெட்லாம்ப்பு, ஃபாக் லேம்ப் இருக்குது. ஹெட்லாம்பில் வந்து ஒரு பெரிய ஹெட்லாம்ப்பு, அதில் வந்து ஒரு நார்மலான bulb, high beam low beam ரெண்டுமே இங்கே வந்துடும். அப்புறம் இண்டிகேட்டருக்கு ஒரு சின்ன ஹாலஜன் பல்பு தான் கொடுத்துருக்காங்க. அது கீழே இது வந்து ஃபாக் லேம்புங்க. அது சைடில் வந்து ஒரு டிக் ஆட்டம் ஒரு குரோம் லைன் ஒன்று போகுது. அதுக்கு சென்டரில் வந்து பார்த்தோம்னா ஒரு பெரிய க்ரில்லு, அந்த க்ரில்லு வந்து மீசை மாதிரி கருப்பு கலரில், அதுக்கு சென்டரில் வந்து சுசுக்கியோட லோகோ. அதை சுற்றி இது குரோம் கிடையாது, ஒரு சிமெண்ட் கலரில் ஒரு பார்டர் ஒன்று இருக்குது. முன்னாடி பார்க்குறதுக்கு அப்படியே ஜம்முன்னு இருக்குது வண்டி. இப்போ வந்து இன்ஜினை திறந்து இன்ஜின்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் வந்து இந்த வண்டியோட இன்ஜின் பே. இது வந்து ஒரு 1200 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு இன்ஜினுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 18லேருந்து 19 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கிது. சிஎன்ஜியும் ஆப்ஷன் வருது, ஆனால் நம்ம எடுத்திருக்கிறது பெட்ரோல் மட்டும்தான். இதுதான் வந்து இந்த வண்டியோட சைடு ப்ரொஃபைலுங்க. இந்த வண்டியில் சைடில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு டயர்லேருந்து பார்க்கலாம். டயரோட சைஸ் வந்து நம்ம என்னென்னு பார்த்தோம்னா 165 80க்கு R14. அதாவது இந்த டயரோட வீல் சைஸ் வந்து 14 இன்ச்சுங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஃபெண்டரில் வந்து பார்த்தோம்னா இங்கே ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இது வந்து ஒரு மேனுவலி ஃபோல்டபுள் அட்ஜஸ்டபிள் வந்து ஒரு சைடு வியூ மிரருங்க. இது வந்து ஒரு குரோமுங்கிற கருப்பு கலரில் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் டோர் ஹேண்டிலும் வந்து கருப்பு கலரில் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து நம்ம வெள்ளையாக மாற்றலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். அப்புறம் இதுவும் வந்து இந்த சன்வைசர், இது வந்து நம்ம ஷோரூமில் மாற்றணும். அப்புறம் அப்படியே இப்படி வெளியே வந்து கீழே வந்தோம்னா கீழே வந்து ஒரு குரோமில் ஒரு லைன் போட்டிருக்கிறோம். இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், அதாவது ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு. எங்கேயாச்சும் போய் பட்டுச்சுனாலுமே முதல்ல அங்கே தான் படுங்க. அதனால் இந்த வண்டியோட டோட்டல் லென்த் அப்படின்னு பார்த்தோம்னா 1995 mm லென்த்துங்க. இந்த வண்டியோட ஹைட்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1555 mm ஹைட்டுங்க.
அப்புறம் இந்த வண்டியோட பிரெத்து அப்படின்னு பார்த்தோம்னா 1690.
இதுதான் வந்து இந்த வண்டியோட ரியர் ப்ரொஃபைல் அப்படிங்கிறது. ரியர் ப்ரொஃபைலில் என்னென்னலாம்
நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிக்கியில் வந்து ஒரு பெரிய குரோம் லைன் ஒன்று ட்ராவல் ஆகுது. இவ்விடத்துக்கு வந்து ஒரு சுசுக்கியோட குரோம் சிம்பிள் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது வந்து டேஞ்சர் லைட்டு. டேஞ்சர் லைட்டில் வந்து ஒரு ஒயிட் கலரு ரிவர்ஸ் லைட்டு, அப்புறம் ஒரு ஹாலஜன் இண்டிகேட்டர், அப்புறம் ரிவர்ஸ் டேஞ்சர் லைட்டு. இவ்வளோதான் இருக்குது. டிஆர்எல் இது கிடையாது. ஓ இருக்குது டிஆர்எல், இங்கே ஒரு டிஆர்எல் இருக்குது.
அதுக்கப்புறம் அப்படியே இங்கே வந்தோம்னா டிசையர் அப்படின்ற ஒரு பேட்சிங் இருக்குது. அப்புறம் கீழே வந்து ஒரு 1 2 3 4 பார்க்கிங் சென்சார்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு ஒரு 2 கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ரிஃப்ளெக்டர், இவங்க ஒன்று, அப்புறம் அங்கே ஒன்று. இவ்வளோதான் ரியர் ப்ரொஃபைலில் இருக்கிறது. மேலே ஒரு சின்ன ஆண்டனா கொடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம மாற்றலான் இருக்கிறோம். இப்போது பூட் ஓப்பன் பண்ணி பூட்டுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். இதுதான் வந்து இந்த வண்டியோட ஒரு பூட் ஸ்பேஸ். 385 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிறது. ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஒரு 3 சூட் கேஸ் வந்து தாராளமாக வச்சு எடுத்துகிட்டு போகலாம். வந்து வண்டிக்குள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத, வண்டிக்குள்ளே என்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு வண்டியோட லெஃப்ட் சைடில் பேக்கில் வந்து ஃபியூயல் டேங்க் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு 42 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு பெட்ரோல் டேங்க்கு. வண்டியோட இன்டீரியரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பின்னாடி சீட்டிலேருந்து பார்த்துடலாம். இதான் வந்து நம்ம பேக் சீட், ரியர் சீட்டு. உள்ளே உட்காந்தோம் அப்படின்னா நல்ல லெக் ரூமும் இருக்குது, ஹெட் ரூமும் வந்து ஓரளவுக்கு நீட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் உள்ளே வந்து ரியர் சீட்டோட டோரில் வந்து பார்த்தோம்னா டோர் பேடில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா டோர் ஹேண்டிலிங்க்கான ஒரு ஹேண்டிலும், அதுக்கப்புறம் ஒரு லாக் பண்ணுறது, அன்லாக் பண்ணுறது. இது வந்து பவர் விண்டோ நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியிருக்கோம். அப்புறம் இங்கே ஒரு ஹேண்டில், அதுக்கப்புறம் கீழே ஒரு சின்ன பாட்டில் ஹோல்டரு, அப்புறம் இங்கே ஒரு குட்டி ஸ்டோரேஜ் ஸ்பேஸு. அவ்வளோதான் இந்த வண்டியில் இருக்குது. பின்னாடி இருக்கிறவங்க இங்கேயும் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 3 வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், தண்ணி குடிச்சிட்டே போகலாம். அப்புறம் பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே சேர்த்து இது ஒரே லேம்ப்பு தான். இப்போ ஃப்ரண்ட்டில் போய் ஃப்ரண்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா. இதுதானுங்க இந்த வண்டியோட சாவி. நார்மலான ஒரு ஆம்னி சாவி மாதிரி, பழைய ஆம்னி சாவி மாதிரி. சாவி உள்ளே போட்டு வண்டி டக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ வந்து டிரைவர் சீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்த உடனே நமக்கு வண்டிக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, டிரைவர் சீட்டோட டோரில் டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு ஹேண்டில், அதுக்கப்புறம் லாக் அன்லாக்கு, அதுக்கப்புறம் 4 பவர் விண்டோ, அப்புறம் ஆஃப் பண்ணுறதுக்கும் ஆன் பண்ணுறதுக்கும் ஒரு சுற்று. அதாவது வண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஷோரூம்லேயே மாற்றணுங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரு சின்ன ஹேண்டில் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து ஒரு பாட்டில் ஹோல்டரு, இந்த மாதிரி ட்ரிப் ஷீட் வைக்கிறதுக்கு ஒரு இடம். கீழே வந்து ஃபியூல் டேங்க் ஓப்பன் பண்ணுறதுக்கும் ஒரு லிவர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து நம்ம முன்னாடி பானட் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு லிவரு. இங்கே வந்து ஹெட்லைட்டோட பொசிஷன் மேலே கீழே போகுங்க ஹெட்லைட்டு, அதுக்கான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே கொடுத்துருக்குறாங்க, ஒரு வீலாட்டாக. இது வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆஃப் பண்ணுறதுக்கும் ஆன் பண்ணுறதுக்கும். இது வந்து ஃபாக் லேம்ப்புன்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு 3 ஸ்போக் ஸ்டேரிங் வீல். இந்த ஸ்டேரிங் வீலில் வந்து எதுவுமே வராது. இந்த ஆடியோ கண்ட்ரோலு, க்ரூஸ் கண்ட்ரோலு எதுவுமே வராது. ஏன்னா இது வந்து ஒரு பேஸ் வேரியன்ட் வண்டி, டீ போர்டு வண்டியில் வாடகைக்கு ஓட்டுற வண்டியெல்லாம் இப்படி தான் வரும். அப்புறம் ஸ்டேரிங்க்கு கீழே லெஃப்ட் சைடில் வந்து வாஷரு, வைப்பர் எல்லாமே இதில் வந்துடும். இந்த பக்கம் ரைட் சைடில் வந்து ஸ்டேரிங் கீழே இண்டிகேட்டரு, ஹெட்லைட்டு, பாஸ் லைட் இது எல்லாமே இங்கே வரும். அதுக்கு பின்னாடி வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். இதில் வந்து வெறும் ஸ்பீடோமீட்டர் மட்டும்தான் வரும், ஆர்பிஎம் மீட்டர்லாம் எதுவுமே வராதுங்க. இங்கே வண்டி ஆன் பண்ணோன்னே இங்கே வந்து வார்னிங் லேம்ப்ஸ் எல்லாம் எரியும். இங்கே வந்து ஃபியூவல் லைட் கேஜு,
அதுக்கப்புறம் இங்கே வந்து ட்ரிப்பு எவ்வளோ ஓடுது அப்படிங்கிறது, டோட்டல் கிலோமீட்டர் வண்டி எவ்வளோ ஓடி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் இங்கே பார்த்துக்கலாம். அப்புறம் இங்கே வந்து ஒரு சின்ன பட்டன் இருக்குது. இந்த பட்டன் அமுத்துனா ஆவரேஜ் கிலோமீட்டர் பார்க்கலாமுங்க. அப்புறம் இந்த பட்டன் அமுத்துனோம்னா ட்ரிப்பு பண்ணுறதுக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம், போகிறதுக்கு முன்னாடியே ஜீரோ பண்ணிட்டு போக முடியுங்க, அதுக்கான பட்டன் தான் இது. இந்த பட்டன் அமுத்தி ஜீரோ அமுத்தி பிடிச்சோம்னா ஜீரோ ஆகும். அப்புறம் நம்ம எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். டேஷ்போர்டில் வந்து 1 2 3 4 ஏசி வெண்டு. அதில் வந்து 2 கார்னரில் இருக்கிற ஏசி வெண்டோ பீச் கலர், அதாவது ஒரு சந்தன கலரில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே சென்டரில் இருக்கிறது மட்டும் இந்த மேலே இருக்கிற பிளாக் கலருக்கு மேட்ச் ஆகிறபடி 2 மட்டும் தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து இந்த சைடில் அப்படியே சுற்றியும் கார்னரில் ஒரு சில்வர் கலரில் ஒரு லைன் கொடுத்துருக்குறாங்க. இங்கே சும்மா ஒரு டம்மி பட்டன் மாதிரி இருக்குதுங்களா. அதுக்கு மேலே வந்து இது வந்து ஹசார்ட் லைட். ஹசார்ட் லைட்னா 4 இண்டிகேட்டர் எரியும் பார்த்தீங்களா, எங்கேயாவது பார்க் பண்ணும்போது போடுவோம் அந்த மாதிரி லைட், அதுக்கான லைட் சுவிட்சு தான் இது. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம டச் ஸ்க்ரீன் மாட்டுற மாதிரி இருந்தால் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க, போடுறதுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இது ஒரு பழைய செட் ஒன்று இருந்துச்சு, அந்த செட்டை மாட்டிட்டு 4 ஸ்பீக்கர் மட்டும் ஒன்றை மாட்டியிருக்கிற அப்படி. அதுக்கு கீழே வந்து மேனுவலாக அட்ஜஸ்ட் பண்ணுற ஏசி கண்ட்ரோல் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நார்மலாக எல்லா வண்டியிலும் இருக்கிற மாதிரி தான் மோடு, அதுக்கப்புறம் ஃபேன் ஸ்பீடு, டெம்பரேச்சரு, அப்புறம் ஏசி பட்டன், இது எல்லாமே இங்கே இருக்குது. அதுக்கு கீழே வந்து சார்ஜ் போடுறதுக்கு 12 வோல்ட் கரெக்டாக சார்ஜிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு இங்கே வந்து ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேஸு, இந்த பர்ஸு, செல்ஃபோனு அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கலாம். அப்புறம் இங்கே 2 சின்ன கப் ஹோல்டர், குட்டி பாட்டிலாக இருந்துச்சுன்னா ஒரு 10 ரூபா பாட்டிலுன்னா அந்த மாதிரி வைக்கலாங்க. அப்புறம் இது வந்து ஒரு 5 கீரு, ஒரு ரிவர்ஸ் கீர், அந்த மாதிரி ஒரு 6 கீர் இருக்கிற ஒரு மேனுவல் கீர் பாக்ஸ் இது. இங்கே மேனுவல் கீர் வண்டி இது. அந்த கீரை சுற்றியும் ஒரு சின்னதாக ஒரு சில்வர் கலரில் ஒரு கோட்டிங். அப்புறம் அந்த கீர் லிவருக்கு கீழே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஹேண்ட் பிரேக்குமே வந்து அந்த சந்தன கலரில் கொடுத்துருக்குறாங்க. இந்த சீட் கவர் வந்து நம்ம வெளியில் விட்டு மாற்றணுங்க. இந்த சீட் கவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபாயோ 7000 ரூபாயோ ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த பெட்டி திறந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஸ்பேஸு, இதுக்குள்ளே நம்ம தேவையான பொருளெல்லாம் வச்சுக்கலாம். கொஞ்சம் வேணுங்கிற அளவுக்கு வைக்கிறதுக்கு அந்த வண்டி புக்கு, அப்புறம் இந்த சார்ஜர்லாம் போடுற அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப குட்டியும் கிடையாது, ஓரளவுக்கு நார்மலான சைஸு. அப்புறம் அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா இது வந்து பின்னாண்ட வர வண்டிகளை பார்க்கறதுக்கான ஒரு மிரர். இது வந்து ரியர் வியூ மிரர்னு சொல்லுவாங்க. சில வண்டியில் இங்கே ஒரு பட்டன் மாதிரி இருக்கும். அந்த பட்டன் அமுத்துனா கண்ணு கூசாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஆட்டோமேட்டிக்காக கண்ணாடி கீழே போயிடும். அந்த மாதிரிலாம் இதில் எதுவுமே கிடையாது. நார்மலான ரியர் வியூ மிரரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சன்சைடு கொடுத்துருக்குறாங்க டிரைவருக்கும் கோ டிரைவருக்கும். ஆனால் இதில் லைட்டோ ஹெட் அந்த கண்ணாடி எதுவுமே வராது. இங்கே வந்து ஹேண்டில் இருக்குது கோ டிரைவருக்கு. டிரைவருக்கெல்லாம் இந்த ஹேண்டில் எதுவுமே வராது. அவர் வந்து ஸ்டேரிங் பிடிச்சி தான் உட்காந்துக்கணும். இப்போ நம்ம சின்னதாக ஒரு டிரைவ் போயிட்டு வந்துடலாம். இதுதான் வந்து இந்த வண்டிக்குள்ளே இருக்கிற விஷயங்கள், மேட்ரு. ஓகேங்களா? ஏர் பேக் சொல்ல மறந்துட்டு பார்த்தீங்களா? ஸ்டேரிங்கில் ஒரு ஏர் பேக்கும்
அங்கே விடுத்திக்கு இங்கே எழுதி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு ஏர் பேக், 2 ஏர் பேக் கொடுத்துருக்குறாங்க இந்த வண்டியில். முன்னாடி இருக்கிறவங்களுக்கு மட்டும், பின்னாடி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே 4 சீட் பெல்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. எல்லாருமே
போக போகிறோம் இந்த வண்டியில். டெஸ்ட் டிரைவ்னா சும்மா என்ன இருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற நார்மலான விஷயத்த மட்டும்தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். பெருசாக டெக்னிக்கலாக ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. டெக்னிக்கலாக எனக்கு தெரியவும் தெரியாது. இப்போ நான் வந்து அப்படியே ஃபஸ்ட்டு கீரை போட்டு மூவ் பண்ணால் அப்படியே கீழே விழுந்துரும் ஃபோனு. அப்படியே ஃபஸ்ட்டு கியரை போட்டு அப்படியே மொல்லமாக மூவ் பண்ணுறேன். வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை, நான் ஒருத்தனாக தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அதனால் அந்த விநாயகர் ஃபோட்டோ பார்த்து, விநாயகர் குட்டி பொம்மை பார்த்தீங்கல்ல, அந்த சிலையில சாய்ச்சி வச்சு விநாயகர் தான் எனக்காக வீடியோ எடுத்து கொடுக்குறாரு. இப்போ அப்படியே மொல்லமாக வண்டியை மூவ் பண்ணிட்டு போனோம்னா இதில் என்னென்னலாம் இருக்குது, நான் என்னென்னலாம் பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து எனக்கு தெரிஞ்சு பயங்கர ஸ்மூத்தாக இருக்குது. பெட்ரோல் வண்டி அப்படிங்கிறங்காட்டி இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதே சுத்தமாக தெரியாது. ரெண்டாவது, நான் வந்து இந்த வண்டியை ஒரு டைம் லாங் ட்ரிப் எடுத்துகிட்டு போனேங்க. அப்போ எடுத்துகிட்டு போகையில் என்னென்னா, இங்கிருந்து தர்மபுரி வரைக்கும் போயிட்டு வந்தேன். அப்போ வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 19, 19, 20 அந்த மாதிரி மைலேஜ் கிடச்சிது. சிட்டிக்குள்ளே ஓட்டினா 16 இல்லைனா 17 அந்த மாதிரி கிடைக்குது. மற்றபடி எல்லாமே இப்போ ஸ்டேரிங் வீல்லேருந்து நான் இந்த காரோட ஸ்டேரிங் வீலை அதெல்லாமே பொறுத்த வரைக்குமே பயங்கரம் ஆஹா ஓஹோ அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேவான ஒரு இதுதான். ஸ்மூத்தாக இருக்குது. இந்த டேர்ன் பண்ணும்போதுமே ரொம்ப டைட்டாக இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்குது. லூஸாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு கிளச்சு எல்லாமே. அப்புறம் எனக்கு பிரேக்கிங் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போய் டக்குன்னு அடித்தா பிரேக்கிங் கொஞ்சம் டிலே ஆகி இருக்க மாதிரி ஒரு ஃபீல். ஆனால் அது ஓகே தான். நம்ம இந்த டீ போர்டுக்கு ரெண்டல் பர்பஸ்க்கு கொஞ்சம் சேஃப்டியாக ஓட்டினோம்னா அது ஓகே தான். அந்த இதுவே ஓகேவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் கியர் ஷிஃப்டிங்குமே வந்து நம்ம ஸ்மூத்தாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அவர் முன்னாடி போயிருட்டோம். கியர் ஷிஃப்டிங்கும் ஸ்மூத்தாக இருக்குது.